எருமாடு அறிவே இல்லை. இப்போ டீச்சராக ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்கும் happy teachers day. And specially வந்து விஷாலிக்கு மோதிரம் பம் சி மோகம். 3 6 7 7 உருண்டைக்கு 7 இருக்குடா. ஓ தெரியுமாடா அதெல்லாம் தப்பா போயிடுச்சு. 7 உருண்டைக்கு 7 கொழுக்கட்டை. இந்தா
நானும் தண்ணி.
உனக்கு தண்ணி வேணுமா? இருமா, இந்தா விளையாடு, அக்கா கூட விளையாடு. ஓடு ஓடுறா. எவ்வளோ கோவம் பாரு, கீழே போட்டாங்க. திரும்ப எடுத்தாலும் அது இவதான். என்ன வேணும்? இங்கே பாரு, அங்கே பாரு. எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஹாய் சொல்லு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு, அப்பதான் தருவேன். ஹாய் சொல்லு, சொல்லிட்டு ஹாய் சொல்லு. ஹாய் இங்கே பார்த்து சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு first. Hi hi, this is Kanvi. மூக்கெல்லாம் காயம் பாருங்க, இவங்க எங்கேயோ கிள்ளிட்டு வந்திருக்கா. இவளே அவளே கிள்ளிட்டா. சுருட்ட சுருட்டை தான் இது, எங்க சுருட்டை தான். நம்ம கொழுக்கட்டை சாப்பிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொழுக்கட்டை செய்ய பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நெய் ஆட் பண்ணி
தண்ணி துட்டிட்டா பாப்பா. தண்ணி துட்டிட்டா.
தண்ணி
தண்ணி துட்டிட்டா.
கொட்டிட்டாளா? அவளுக்கு இருக்கு இப்போ தண்ணி கொட்டினியா ஜஸ்வி கன்வி? ஸோ இங்கே ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து முந்திரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட் பண்ண முந்திரி எடுத்து நம்ம அந்த நெய்யில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ முந்திரி ஆட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்சியில் வந்து துருவி வச்சுருக்கேன். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சியில் துருவி. ஸோ இதையுமே வந்து அந்த முந்திரி கூட வந்து லைட்டாக வந்து கறி வச்சுங்க. ஏன்னா வந்து இங்கே ஒரே ஃபைட்டு, அதை பார்க்குறதுக்குள்ளே முந்திரி வந்து கறி வச்சு. ஜஸ்வி, கன்வி, மேல் வீட்டு பாப்பா எல்லாம் வந்து ஒரு விளையாட்டு ஜாமுக்காக ஃபைட்டு. ஸோ முந்திரி வந்து பொன்னிறமாக வந்து வறுத்துக்கோங்க. என்னன்னா கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரண்டியில் நான் வந்து 2 கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து சுத்தமான நாட்டு சக்கரை. நம்ம வந்து இந்த பாகுலாம் காய்ச்ச தேவையில்லை, டேரெக்டாக அப்படியே வந்து ஆட் பண்ணலாம். இது வந்து எந்த இதுவுமே இருக்காது, இந்த மண்ணெல்லாம் இல்லாமல் சுத்தமாக வந்து இருக்கும். ஸோ நாட்டு சக்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வேணும் அப்படின்னா சும்மா நார்மல் ஒயிட் சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மெல்ட் ஆகி இது வந்து பாகு பதத்துக்கு வருங்க. ரொம்ப வந்து மெல்ட் ஆயிடுச்சு அப்படின்னா, ரொம்ப அதாவது ரொம்ப நேரம் நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு மாதிரி கசப்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் லைட்டாக அப்படியே மெல்ட் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
நல்லா அந்த நெய் வாசனை, முந்திரி மட்டும் கொஞ்சம் வந்து பொன்னிறமாக தான் செம்மையாக இருந்திருக்குங்க. லைட்டாக வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆயிடுச்சு, மெல்ட் ஆகிடுச்சா. இதை அப்படியே வச்சிடலாம். இதுக்கு மேலே ரொம்ப நேரம் மெல்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த டேஸ்ட்டே போயிடும். கொழுக்கட்டைக்கு நம்ம வந்து மாவு வந்து நான் எந்த கண்ணில் சர்க்கரை அள்ளனோ அதே கரண்டியில் நான் ஒரு 4 கரண்டி அளவுக்கு கொழுக்கட்டை மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கொழுக்கட்டை மாவுக்கு பதிலாக அரிசி மாவு இல்லை வந்து கடையில் விற்கிற கொழுக்கட்டை மாவு, நீங்களே ப்ரிப்பேர் பண்ண மாவு எது வேணால் எடுத்துக்கலாம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து சுடுதண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சுடுதண்ணி ஒரே டைமில் ஆட் பண்ணக்கூடாதுங்க. வேணுங்கிற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா மாவு நல்லா வேகும். ஸோ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த இட்லி பாத்திரத்தை வந்து அடுப்பில் வந்து வச்சுட்டு இது வந்து பிணைய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நல்லா வந்து பிணையணும். ரொம்ப வந்து இதாக பிணையக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து பிணையணும். கூட கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். என்னம்மா எருமை மாடு அறிவே இல்லை, பயந்தே போயிடுச்சு.
மாப்பிள்ளைங்களா?
ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாருங்க, பயந்தே போயிட்டேன். சரி, எது மாமா எங்கே இருக்கு சாமி?
இந்த செப்பல் இதோ இதான் கீழே கிடக்கு. இதோ
அது பாப்பா வந்து போகுது.
ருத்ராவோடதா?
நான் ருத்ரஸ்ரீயோட
அக்கா எங்க மாடிலையா? மாடி மாமாண்ணா
அம்மா, அம்மானா அக்கா. அவங்க அப்பா வந்துன்னா ஏதோ கம்ப்ளைண்ட்லாம் பண்ணுறா. டாடாடியா.
இந்த பிஸ்கட், இந்த பிஸ்கட்.
ஸோ நல்லா பிணைஞ்சாச்சுங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும், இப்படி இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்லா உருண்டை பிடிக்க நல்லா வரும்.
புனேஷ் என்ன பண்ற?
மாமா கொழுக்கட்டை பண்ணுறேன்.
கொழுக்கட்டையா?
ஆமாம், விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அதனால.
ஆமாம், சூப்பர். அப்போ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வேட்டை இருக்கு.
அது டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை.
அதே எப்படி கொழுக்கட்டையில் டிஃப்ரெண்ட்டு?
அது பண்ணிட்டு சொல்கிறேன்.
என்ன எல்லாம் எண்ணெயை தொட்டு தான், நீ என்ன நெய்யை தொட்டு சாப்பிட்டு இது பண்ணிட்டு இருக்க?
என் வீட்டில் நெய் இருக்கு, நான் பண்ணுறேன்.
சரி சரி,
ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கொழுக்கட்டை வந்து அப்படியே வந்து இது பண்ணிக்கணும். என்ன பண்ணணும் சொல்லு?
சாஃப்ட்னஸ் பண்ணிக்கணும், ஷேப் பண்ணிக்கணும்.
சாஃப்ட்னஸ் பண்ணக்கூடாது. ஷேப் பண்ணிக்கணும். ஷேப் இல்லை, ஷேப். ஸோ கூட கொஞ்சம் இந்த மாதிரி வந்து பூர்ணம் வச்சுக்கணும்.
துரை இது
சென்டரில் வச்சு மோதகம் மாதிரி வேணும் அப்படின்னா மோதகம் மாதிரி பண்ணிக்கலாம். மோதகம் மாதிரி பண்ண வரல அப்படின்னா என்ன மாதிரி மோதகம்மா, மோதகம்
மோதிரமா? மோதிர டிசைன்லாம் பண்ணுவியா மனுஷன்? மோதிரம்
மோதிரம் மோதகம் பண்ண வரலன்னா என்ன மாதிரி டிசைன் பண்ணிக்கலாங்க. நம்மள மாதிரி ஆட்கெல்லாம் இந்த மாதிரி உருண்டை தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
ஸோ நல்லா மெல்லிசா
என்ன ஷேப் பண்ணிட்டு அப்படியே இது பண்ணிட்டா உருண்டையா பிடிச்சா இது கொழுக்கட்டையா?
இது பாரு, பண்ணதுக்கு அப்புறம் பாரு மாமா. இங்க ஒரு ஆள் வந்து பேசுறதுக்கு வந்து காப்பாங்க பாருங்களே. அப்படியே காட்டுங்க பாரு.
இங்க பாருங்க,
பல்லு வளர்க்கணுமா?
அவர் பேஸ்ட் சுற்றிட்டு வந்து ப்ரெஷ் பண்ண போறாராம். சுற்றி சுற்றி தேர்றா பாருங்க. என்ன வேணும்? தண்ணி வேணுமா? ஷேப் வந்துருச்சா? அப்பனா ஷேப் வந்துருச்சா?
என்னமாமா ஷேப் வந்துச்சு.
ம்,
பேட்ச் ஒர்க் பண்றேன்.
பேட்ச் இருக்கா?
ஆமா, அங்கங்க வந்து லைட்டா வந்து இதா இருக்கா, அதனால ஒன்றும் இல்லை மாமா.
டேமேஜ் ஆயிடுச்சா? அதில்
இப்படி கையில மாமா இங்கே வர கையில இப்படி எண்ணெய் தேய்ச்சிக்கணும் மாமா.
கொழுக்கட்டை எப்படி சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? எண்ணெயா நெய்யா? நெய் தேய்ச்சிக்கணும் அப்படி சொல்லுங்க. நெய் தேய்ச்சிக்கணும்.
ஏதாவது ஒன்று தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெரிய உருண்டை எடுத்துக்கணும். ரொம்ப பெரிய உருண்டை இல்லை, ரொம்ப சின்ன உருண்டை இல்லை. எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இது மாதிரி உருட்டிக்கணும். கையில் உருட்டி இந்த மாதிரி ஒரு ஷேப்பு கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு தட்டணும். அப்படியே இலை மாதிரி கொண்டு வரணும். ரொம்ப விரிசல் வரக்கூடாது. அப்படியே இலை மாதிரி கொண்டு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பூர்ணத்தை இதுக்குள்ளே வச்சிடணும். 2-3 முந்திரி வைங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். வச்சு இதை அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இதில் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்ப்பீங்க, வெயிட் பண்ணுங்க, ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இப்படியே ஊட்டிடணும். அவ்வளோதான். ஊட்டிட்டு அப்படியே வச்சிடணும். இங்கே ஆல்ரெடி 2 வச்சுருக்கேன் பாருமாம்மா. இது 3வது ஆயிடும். ம் மாமா
இன்னும் 4 கொழுக்கட்டை தான் இருக்குது, பிள்ளையாருக்கே பத்தாது.
மாமா 4 3 6 7 இருக்கு மாமா. இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டோமா, இப்போதான் இருக்கு ஒரு ட்விஸ்ட்டு. இங்கே வந்து நான் வந்து பாசுமதி அரிசி வந்து நல்லா ஒரு 2 மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதில் இந்த மாதிரி வந்து டிப் பண்ணி நம்ம அப்படியே வந்து இட்லி சட்டையில் வச்சு வேக வச்சிடணும். 3 6 7 7 உருண்டைக்கு 7 இருக்குடா.
ஆ,
ஐயோ, இது பேட்ச் ஒர்க் பண்ணணும் நல்லா. இந்த மாதிரி வந்து டிப் பண்ணி அப்படியே லைட்டாக ரொம்ப போட்டு வச்சிருக்கேன் இங்கே தனியாக அரிசி.
அரிசி பத்தாத 7 உருண்டைக்கு. அப்படியா?
அதாவது மாமா அப்படி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அப்படியே பண்ணணும்.
பாரு.
ரொம்ப போட்டு ஒரே டைமில் போட்டு பண்ணால் எல்லாமே ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டிக்கும். இந்த கொழுக்கட்டை பேர் என்னன்னு சொல்லு. போன வருஷம் நான் பண்ணேன், அதுக்கு நான் பேர் வைக்கல. நிறைய பேர் கேள்வி வச்சிருந்தாங்க, பேர் வச்சிருந்தாங்க.
பாசுமதி, பாசுமதி கொழுக்கட்டை.
நிறைய பேர் பேர் வச்சிருந்தாங்க. என்ன பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சோன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்.
அதான் பாசுமதி கொழுக்கட்டை.
இல்லை 3 சான்ஸ் சொல்லு.
வேற என்ன தெரியலையே.
நான் இந்த வருஷம் போன வருஷம் இந்த கொழுக்கட்டை பண்ணி
தெரியும், நானும் தானே ஹெல்ப் பண்ண அப்போ.
அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா, கொரோனா கொழுக்கட்டைன்னாங்க.
ம், கொரோனா கொழுக்கட்டையா?
ஆமா, அது ஒரு மாதிரி இருக்குல்ல மேல, அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆமாம்
அப்புறம் நிறைய பேர் சொன்னாங்க அந்த ரம்புட்டானா அந்த ஒரு பழம் இருக்குமாமே, அது இப்படிதான் மேலே முள்ளு முள்ளா இருக்கும்ல, அந்த பழம் பேர் சொன்னாங்க ஒரு சில பேர்.
ஆமாம், கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி அப்படியே டிப் பண்ணி அழகாக இருக்கு பாருமாமா.
ம்.
பிள்ளையாருக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு படைச்சு சாமி கும்பிடுங்க, சூப்பராக இருக்கும். 7 உருண்டைக்கு 7 கொழுக்கட்டை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை கரெக்டாக வரும்னு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பூர்ணம் இன்னும் கொஞ்சம் இருக்கு. அந்த பூர்ணத்தை நம்ம நாளைக்கு வந்து தோசையில வச்சு
ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்ற போகிற.
ஜஸ்விக்கு ஸ்நாக்ஸ். நாளைக்காவது ஜஸ்விக்கு வந்து ஸ்நாக்ஸ் மட்டும் குடிச்சா போதும். நாளைக்கு டீச்சர்ஸ் டே இல்லை, அதனால.
அப்படியா?
ஆமாம், ஹாஃப் டேலே வந்து விட்டுருவாங்களாம்.
செப்டம்பர் 5?
ஓ தெரியுமாடா, அதெல்லாம் செப்டம்பர் 5 டீச்சர்ஸ் டே.
சரி.
உன்னோட க்ரஷ் டீச்சர் யாரா? உனக்குன்னு ஒரு க்ரஷ் இருப்பாங்களே டீச்சர்ஸ்.
ம், எனக்கா? சார், அப்படிலாம் யாருமே இல்லை.
ஏய், நீ கிறிஸ்டின் ஸ்கூல்ல தானே படிச்ச, உனக்கு யாராவது நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
நான் சின்ன வயசுல நல்ல பையன். நான் நல்ல பையனாகவே வளர்ந்துட்டேன் நான்.
உனக்குன்னு யாராவது இருப்பாங்களே, யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க.
சீரியஸா.
எனக்கு வந்து எங்களோட நான் 8th படிக்கும் முஜிபா பேகம் சொல்லிட்டு ஒரு மேம் இருப்பாங்க. செம்ம அழகாக ஸ்ட்ரக்சராக இருப்பாங்க. அந்த மேம் ரொம்ப பிடிக்கும்.
அன்பி, போய் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்தாங்க.
10th படிக்கும்போது
போய் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்தாமே.
பிளாக்காக இருப்பாங்க ஒரு மேம், அனிதா மேம் சொல்லிட்டு. கருப்பாக இருந்தாலும் செம்ம கலையாக இருப்பாங்க. அந்த மேம் ரொம்ப பிடிக்கும். அண்ட் இப்போ டீச்சராக ஒர்க் பண்ணுற எல்லாத்துக்கும் happy teachers day. And specially வந்து விஷாலிக்கு, விஷாலியா நம்மள வைஷாலியா பேர் மாட்டு திட்ட போகுது, அந்த பிள்ளைக்கும் ஹாப்பி டீச்சர்ஸ் டே. விஷாலி, இந்த வீடியோ நீ பாப்பா நினைக்கிறேன். விஷாலி கரெக்ட் தானே பேரு? விஷாலியா வைஷாலியா சொல்றா?
ம்.
விஷாலியா வைஷாலியா பேரு? பேரு மறந்துச்சு, நான் அப்படியே பேசலாம் கூப்பிட மாட்டேன். ஆனால் ஹாப்பி டீச்சர்ஸ் டே அது மட்டும் சொல்லிடுறேன். நான் தான் ஃபர்ஸ்ட் விஷ் உனக்கு விஷாலி.
விட்சூசி விட்சூசி.
மாமா வந்து விச்சு தான் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கேன் அந்த பிள்ளைய. அதனால எங்க கைப்பிடிச்சிட்டு காணமே. ஸோ இதை அப்படியே வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
எவ்வளோ நேரம் வேணும் சார்?
ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா வந்து மாவு வந்து நம்ம நல்லா சுடுதண்ணி ஊற்றா பிணைஞ்சிருக்கோம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், நமக்கு வந்து கொரோனா கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். அழகாக வந்து ரம்பூட்டான் கொழுக்கட்டை வச்சுக்கலாம் பேர், நம்ம அந்த பேர் சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ 10 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக சூப்பராக வந்து வெந்துருச்சு. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
பாவம் ஜஸ்வி கொஞ்சம் கொடுக்கணும் சார்.
என்னமாம்மா ரஷ்மி தான் செஞ்சுருக்கேன் நான்.
ஜஸ்வி கொஞ்சம் அப்படியே வாயில ஜஸ்வி கூட டேஸ்ட் பார்க்கட்டும்.
ம் சரி வா. வேணுக்குனே வந்து அந்த பிள்ளைக்கு சூட்டோட கொடுக்குறாரு. நல்லா இருக்கா தங்கம்?
இந்த கண்ணு, இந்த கண்ணு. நீ கடி ஆக்கடு ஆக்கடு கடி.
இங்கே ஒரு ஆள்
அப்படியே சாப்பிடு, அப்படியே சாப்பிடு. கடி கடிச்சு சாப்பிடு. ஊதி ஊதி சாப்பிடு, ஊதி ஊதி சாப்பிடு. ஆ, ஊதி சாப்பிடு.
How is it? நல்லா இருக்கா ஜாவே? நல்லா இருக்கா ஜோஷு?
எப்படி சும்மா செஞ்ச நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா? அவனுக்கு பிடிச்சிருக்கா பாபு?
சூப்பராக இருக்கும்.
உனக்கு கொழுக்கட்டை பிடிக்காதுன்னு சொல்லுவியே, எப்படி சாப்பிட்ட?
இதெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டேன்னு தெரியல. இந்த கொழுக்கட்டை நல்லா இருக்கும். பார்க்கும்போதே அப்படியே டெம்ட் ஆக்கி விடுது.
நிஜமா நல்லா இருக்கா? டெம்டாக்கு அழகா இருக்கல கொழுக்கட்டையே பார்க்க.
சூப்பராக இருக்கும்.
இங்கே பாருங்க, என் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வந்துருக்குங்க பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது.